நண்பர்களே, இன்றைய பகுதியில் நாம் பார்க்க இருப்பது மிகவும் ரம்மியமான அழகான தேனி மாவட்டத்தில் Allinagaram எனும் ஒரு அழகிய கிராமத்தில் அமைந்துள்ள வீரப்ப அய்யனார். தேனி வீரப்ப அய்யனார், தேனி எல்லையை காத்து நிற்கும் வீரப்ப ஐயனாரை பற்றியே இன்றைய பதிவு. அய்யனார் என்றாலே விவசாய கடவுள், பயிர்காக்கும் கடவுள் என்று அனைவரும் அறிவோம். இவருடைய வாகனம் யானை, குதிரை போன்ற பல வாகனங்களை உடைய ஐயனாரின் அம்சத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த அம்சமாக தேனி மாவட்டத்தில் அல்லி நகரத்தில் அமைந்துள்ள சுயம்பு ரூபமாய் காட்சியளிக்கும் வீரப்ப ஐயனாரை பற்றியே இன்றைய பதிவு. இவர் அமைந்திருக்கும் இடம் மிகவும் ரம்மியமாக காண கண்கோடியாய் மிகவும் இயற்கை சூழல் பேர் அழகு வாய்ந்த இடத்தில் மிகவும் அற்புதமாக சுயம்பு ரூபமாய் இந்த வீரப்ப அய்யனார் காட்சியளிக்கிறார். இங்கே இந்த ஐயனாரின் அம்சம் இந்த எல்லையில் இவருடைய தோழராக மல்கர் பாவா என்பவரின் எல்லையும் இங்கே அமைய பெற்றுள்ளது. இதுவே ஐயனாரின் நண்பராக மல்ப மல்கர் பாவா எனும் ஒருவரின் எல்லையும் இங்கே அமையப்பெற்றுள்ளது. இங்கு ஐயனாரின் பாதுகாப்பு தெய்வமாக, ஐயனாரின் காவல் தெய்வமாக கருப்பசாமியும், சுயம்பு ரூபமான ஐயனாரின் இடதுபுறத்தில் முருகன், அறுபடை முருகன், அறுபடை வீடுகள் கொண்டுள்ள முருகன் மிகவும் சிறப்பாக ரம்மியமாக இங்கே அவருடைய திருவுருவச் சிலை அமைய பெற்றுள்ளது. ஐயனாரின் அந்த சுயம்பு சிலைக்கு எதிராக ஒரு அழகிய ஒரு மரம், அந்த மரத்தின் கீழ் மிகவும் அழகான நாகம்மா நாக புற்று மிகவும் சிறப்பாக இங்கே அமைய பெற்றுள்ளது. ஆகையால் இங்கு பலவிதமான கருப்பசாமி, முருகன், நாகம்மா, கன்னிமார் தெய்வங்கள், விநாயக பெருமான், மல்கர் பாவா என்று பல சக்தி வாய்ந்த தெய்வங்களுடன் மிகவும் அழகாய் அமையப்பெற்ற வீரப்ப ஐயனாரை நாம் இந்த பார்த்து கொண்டிருக்கின்றோம். இங் இந்த எல்லையை சுற்றி மிகவும் உயர்ந்த மரங்கள், மருத மரங்கள், மாமரங்கள், இது போன்ற பல மூலிகை வாய்ந்த மூலிகை சம்பந்தப்பட்ட தாவரங்கள் என்ற மிகவும் அழகூட்டும் விதையில் மிகவும் அதிகமாக மரங்களும் தாவரங்களும் காணப்படுகின்றன. ஏனால் இந்த எல்லையே மிகவும் ரம்மியமாக காட்சியளிக்கும். அதை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த எல்லையை ஒட்டியே அழகாக ஒரு சிறு நதி. அந்த நதியும் இங்கே இங்கே வருபவர்கள் பக்தர்கள் யாரேனும் வந்தால் இந்த நதியில் தன்னுடைய கை கால் முகம் அலும்பி இங்கேயே குளித்து மிகவும் அந்த தெய்வத்தை போய் வணங்கும் ஒரு ஆறாக இந்த சிறிய நதியும் இங்கே ஓடிக்கொண்டிருக்கின்றது. ஐயனார் என்றாலே மிகவும் இவர் சிவனின் அம்சம். இங்கு அமையப்பெற்ற ஐயனாரின் பேராற்றல் என்னவென்றால் சுயம்பாய் காட்சியளிப்பவர். அதாவது நானூறு ஐநூறு காலங்களுக்கு ஆண்டுகளுக்கு முன்பு சுயம்பாய் தோன்றி இந்த எல்லையை, அதாவது இந்த விவசாய பகுதிகள் அனைத்தையும் காத்து நின்று ஏழை மக்களையும் அனைத்தையும் அந்த கா அந்த நானூறு ஐநூறு வருடங்களுக்கு முன்பு இருந்து இன்று வரை காத்து நிற்கும் மாபெரும் பேராற்றலாக இந்த வீரப்ப ஐயனார் விளங்குகிறார். இங்கு இருக்கும் சிலைகள், ஒவ்வொரு சிலைகளும் ஓவியங்களும் மிகவும் அற்புதமாக ரம்மியமாக அமைய பெற்றுள்ளது. இந்த எல்லையில் வந்து பக்தர்கள் யார் வந்து இந்த எல்லையில் இருந்தாலும், குடும்பத்தில் எவ்வித பிரச்சனைகள் இருந்தாலும் அது மாறி ஒரு அழகான ஒரு மன நிம்மதியை அளிக்கும் அழகான ஒரு சூழல் இந்த சுயம்புருவில் அமைந்துள்ள ஐயனாரின் எல்லை அமைந்திருக்கின்றது. இங்கு திருவிழா நடக்கும் நாள் சித்திரை ஒன்று. சித்திரை ஒன்று என்றாலே இங்கே லட்சக்கணக்கில் மக்கள் வந்து இவரை வணங்கி இவருடைய அருளாசி பெற்று செல்கின்றனர். சித்திரை ஒன்று மிகவும் பெருவிழாவாக இங்கே இந்த தேனி வீரப்ப ஐயனார் கோவில் கொண்டாடப்படும். ஆகையால் இத்தகைய அழகு வாய்ந்த ரம்மியமான இந்த சுயம்பு ரூபத்தில் அமையப்பெற்ற இந்த ஐயனாரை வணங்குகிறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.